அனைவருக்கும் வணக்கம். Praise Lord. The great life family சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நியாயம், அதை பற்றி பார்க்கலாம். எது நியாயம் அப்படிங்கிறத பார்க்கலாம். எது நியாயம் அப்படின்னா, இதுதான் நியாயம் அப்படின்னு சொல்லிவிட முடியாது, அதுதான் நியாயம். ஆமீன். <laughs> என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், ஆமாம், இதுதான் நியாயம்னு சொல்லிவிட முடியாது. இப்போ கொலை செய்வது தவறா சரியா? தவறு தான். இப்போ தீவிரவாதி வராங்க, இராணுவத்தில் கொலை செய்துடுறாங்க. இப்போ சட்டத்தை முன் வச்சு பேசிடலாமா? கொலை செஞ்சது தப்பு, மனிதர்கள் இப்படி பண்ணக்கூடாதுன்னு. ஏங்க, அவனே 1000 பேர் அழிக்கிறதுக்கு வரான். அப்போ அது இல்லை. நியாயம் என்பது என்னன்னா, ஒரு அதாவது மனசாட்சிக்கு தெரியும், மனிதர்களுக்கும் மனசாட்சிக்கும் தெரியும். அது அதன் அடிப்படையில் செயல்பட வேண்டும், அதுதான் நியாயம். இப்போ பாருங்க, இப்போ இந்தியாவில் வந்து லெஃப்ட் சைடு வாகனத்தை ஓட்டுறோம். இப்போ ஃபாரினில் ரைட் சைடு ஓட்ட வேண்டியதாக இருக்கும். இப்போ நான் இங்கே இப்படி ஓட்டிட்டேன், நான் இப்படி தான் ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லிட முடியுமா? இடத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறாங்க. அதுதான் நியாயம். எப்படி? அதுதான் நியாயம். இப்போது 1 சாமுவேலில் பாருங்க, 16வது அதிகாரத்தில் என்ன நடக்குதுன்னா, கடவுள் என்ன சொல்கிறாரு? போய் தாவீதை அபிஷேகம் பண்ணு அப்படின்னு சொல்லும் பொழுது, தாவீதை அபிஷேகம் பண்ணுன்னு சொல்லும் பொழுது இவன் கேட்குறான் சாமுவேல், இப்படி நான் வந்து தாவீதை அபிஷேகம் பண்ண போனேன்னா சவுல் கேள்விப்பட்ட என்னை கொன்று போடுவானே அப்படின்னு சொல்லும்போது கடவுள் சொல்கிறாரு, சரி ஒரு காளையை பிடிச்சிட்டு போ, பிடிச்சிட்டு போயிட்டு யாராவது கேட்டாங்கன்னா பலியிட வந்தேன் என்று சொல்லி அவனை அபிஷேகம் பண்ணு அப்படின்னு கடவுள் சொல்லி கொடுக்குறாரு. இப்போ கடவுள் பொய் சொன்ன மாதிரி இருக்குது பாருங்க. வேதாகமத்தில் எப்படி இருக்குது? கடவுள் பொய் சொன்னது போல இருக்குது. அதுக்காக இது பொய் சொல்லிட்டார் அப்படி சொல்லிவிட முடியுமா? இல்லை இல்லை இல்லை. யாருக்கும் பாதகம் இல்லாமல் எந்த பக்கமும் இதுதான் அப்படின்னு சாதகம் இல்லாமல் இருப்பது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியாயம். அதற்காக இது சட்டம் முக்கியம். சட்டம் எப்படி முக்கியம்னா, சட்டம் சில இடங்கள்ல முக்கியம். வெளியே போகிறோம் வரோம், ஏன்னா அதை சட்டம் முக்கியம். ஆனால் உறவுகளிலே குடும்பங்களிலே சட்டம் முக்கியமானு கேட்டால் சட்டத்தை முன்வைக்க முடியாது. பாருங்க, ஒரு இடத்துல கேள்விப்பட்டிருப்போம், யாரு ஜெயிச்சாங்க அப்படிங்கிறது முக்கியம் அல்ல, யாருமே தோக்கலைங்கிறதா முக்கியம். இன்னைக்கு கணவன் மனைவியா இருக்கட்டும், மாமியா மருமகளா இருக்கட்டும், அண்ணன் தம்பியா இருக்கட்டும், அக்கா தங்கச்சியா இருக்கட்டும், நண்பர்களுக்கு இடையிலையா இருக்கட்டும், எங்கேயுமே என்ன வந்துருது? சட்டம் வந்துருது. சட்டம், இது இது லெஃப்ட்டு, இது ரைட்டு, அந்த மாதிரி சட்டம் வந்துடுது முன்னாடி. சட்டத்தை முன்வைக்க கூடாது. ஏன்னா மனசாட்சி, நம்ம அண்ணன் தானே, நம்ம மனைவி தானே, நம்ம கணவன் தானே, நம்ம அம்மா தானே, நம்ம மாமியா தானே, நம்ம உறவுகள் தானே, நம்ம நண்பன் தானேன்னு கொஞ்சம் விட்டு கொடுத்து அப்படி அப்படி போக வேண்டியது தான் அவசியமா இருக்குது. என்ன பண்ணிடுறாங்கன்னா, சட்டத்தை முன் வச்சு முன் வச்சு அப்படிப்பட்ட காரியங்களை நம்ம செஞ்சிடறோம்.
சட்டம் நல்லதுதான், ஆனால் எதற்காகனா மனிதர்களின் மனசாட்சிக்காகவும் மனிதர்களுக்காகவும் தான் சட்டமே தவிர சட்டத்துக்காக மனிதர்கள் கிடையாது. இப்போ என்ன பண்றாங்க, வரதட்சணை கேட்கறது தவறு அப்படிங்கிறாங்க. இப்போ நான் என்ன சொல்றேன், வரதட்சணை கேட்கறது சரின்னு சொல்றேன்னு வச்சுக்கோ. வரதட்சணை கேட்கறது தவறு தான், பட் நான் சரின்னு சொல்றேன்னா நீங்க என்ன சொல்ல போறீங்க? இல்லைங்க வரதட்சணை கேட்கறது தவறுங்க, அது எப்படிங்க கேட்கலாம், இப்போ பெண் பிள்ளைகளான விற்கிறதா, இப்படி எல்லாம் கேள்விகள் வரும். சரி நான் சொல்றேன், வரதட்சணை கேட்கறது தவறு தானே, அப்போ அந்த பெண் பிள்ளைக்கு சேர வேண்டிய சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துருங்க அப்படின்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கோ. இப்போ நீங்க என்ன சொல்ல போறீங்க? சரின்னு தான் சொல்ல போறீங்க. என்ன சொல்ல பொதுவாக என்ன சொல்ல போறாங்க? ஆமா அது கரெக்டு தான், வரதட்சணை கேட்கக்கூடாது, அப்ப பெண் பிள்ளைக்கு உண்டான பொருளை கொடுத்துருங்க, அவங்க உண்டான சொத்தை கொடுத்துருங்க, எழுதி கொடுத்துருங்கன்னா இது சரியா? இப்போ நீங்க எல்லாம் சரின்னு தான் சொல்ல போறீங்க. ஆனா நான் என்ன சொல்றேன்னா அதுவும் தவறு தான். பெண் பிள்ளை, இப்போ பெண் பிள்ளை கல்யாணம் அப்படின்னு ஒண்ணு அந்த சொத்தை பிரிக்கும் போது என்ன ஆகுது? அப்பா பேரண்ட்ஸுக்கும் பிள்ளைக்கு உண்டான உறவு கொஞ்சம் விரிசல் விடுற மாதிரி இருக்கும். இது மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். மனசு சம்மந்தப்பட்டு கொஞ்சம் அப்ப என் மேல பேரண்ட்ஸ் என்ன நினைப்பாங்க, அப்ப என் மேல நம்பிக்கை இல்லையா, நான் உனக்கு கொடுக்க மாட்டேனா, இத்தனை நாள் உன்னை வளர்த்தனே உனக்கு தர மாட்டேனா அப்படின்னு. ஆனா சட்டம் என்ன சொல்லுது? கொடுக்க வேண்டியதை கொடுத்துருங்கப்பா அப்படி சொல்லுது. அப்ப இதை முன் வச்சிடலாமா? நான் என்ன சொல்றேன், வரதட்சணை கேட்பதும் தவறு, கேட்பதும் தவறு தான், சொத்தை கொடுக்கறதும் தவறு தான். அது வந்து அது மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். பேரண்ட்ஸே பார்த்து கொடுக்கும் பொழுது அது வாங்கிக்கிறது நல்லது. இப்படி உறவுகள் என்ன ஆகும்? இப்போ நான் சொத்தை எழுதி கொடுக்கலாம், பெண் பிள்ளைக்கு மேரேஜ் அப்படின்னு ஒன்று, பெண் பிள்ளைக்கு உண்டான சொத்தை கொடுத்துறோணும் அப்படிங்கும்போது மனசு கஷ்டப்படுது, உறவுகளிலே விரிசல் விடுது. புரியுதல்ல? அப்போ என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டா, நியாயம் அப்படிங்கிறது இதுதான் சொல்லிவிட முடியாது. அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். சட்டத்தை முன்வைத்து நம்ம நியாயத்தை பேசிவிடக் கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா மனிதர்களுக்காக, உறவுகளுக்காக, நம்பிக்கைக்காக ஒரு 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 எந்த தவறும் நடக்க வேண்டாம் என்பதற்காக தான் சட்டமே தவிர சட்டமே எல்லாம் கிடையாது. வெளியே போகிறோம், பேங்க் போகிறோம், ஆஃபீஸ் போகிறோம், வேலைக்கு போகிறோம், இங்கெல்லாம் கொஞ்சம் சட்டங்களை யூஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா யாருன்னு தெரியாதவங்க சட்டத்தை முன் வச்சு பயன்படுத்தி ஆக வேண்டியது அவசியம், இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா ஒருத்தவங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்து கொஞ்சம் ஒரு இது பண்ணணும்னா அப்படி எல்லாருமே அதை எதிர்பார்ப்பாங்க. பட் அது முழுமை அல்லன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். பொதுவாக எல்லா இடங்களிலும் சட்டம் செயல்படுறது தவறு. முக்கியமாக குடும்பங்கள்ல, உறவுகளில், ஒரு பாசமான செயல்கள்ல, ஒரு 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 அன்பான காரியங்கள்ல சட்டத்தை முன் வைக்கக்கூடாது. எங்க பார்த்தாலும் மாமியா மருமக பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்பங்களில பிரச்சனை, இதெல்லாம் நிறைய கேள்விப்படுறோம், பார்க்குறோம். நாமளும் குடும்பத்துல தானே வாழ்றோம். அப்போ எதை முன் வைக்கணும் அப்படின்னா, அட நம்ம தானே கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொடுத்து, அதுதான் நியாயம்.
பாருங்க, கடவுளே எப்படி இருக்குது, பொய் சொன்னது போல இருக்குது. எங்க அம்மா தானே சொன்னாங்க, பரவாயில்ல. உங்க அம்மா தானே சொன்னாங்க, பரவாயில்ல. நம்ம தம்பி தானே சொன்ன அப்படி, பரவாயில்ல, தெரியாம சொல்லியிருப்பாங்க. இது போல இதை முன்வைப்பதுதான் எதை, அது எதைன்னு சொல்ல முடியாது. அது ஒரு பாசத்துக்குரிய காரியம். அதை முன்வைப்பதுதான் நியாயம். ஆமென். Thank you.